எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற ஒரு பெரிய உவமை என்னன்னா, the lost sheep. இல்லை, நூறு ஆட்டில் ஒரு ஆடு மட்டும் காணாமல் போயிடுச்சு அப்படின்ட்டு நான் அதை வந்து யோசித்து பார்க்கணும். உதாரண உதாரணமாக I'm just thinking myself in a place of a lost sheep. இந்த காணாமற் போன ஆட்டோட இடத்துல இருந்து நான் என்னையே சிந்தித்து பார்க்கிறேன், எப்படி இருந்திருக்கும் அப்படின்ட்டு யோசிச்சு பாருங்களேன். ஒரு நூறு ஆடு வந்து அந்த மேய்ப்பனுக்கு பின்னாடியே போயிட்டு இருக்கு. அதுல ஒரு ஆடு மட்டும் என்ன பண்ணுச்சு, வழி தவறி இன்னொரு சைடு போயிடுச்சு. அது இன்னொரு சைடு போன ஆடு அதோடைய மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து நான் சிந்தித்து பார்க்கும் பொழுது யோசிச்சு பாருங்களேன். இதுவரைக்கும் மேய்ப்பனுடைய சத்தத்துக்குள்ளேயே இருந்த ஒரு ஆடு இப்பொழுது இன்னொரு சைடு போயிடுச்சு. அது நடந்து செல்ல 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 மேய்ப்பனுடைய சத்தம் கேட்கப்படவில்லை. திடீரென்று பார்க்கும் பொழுது ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி உண்டாகுது. யாருமே இல்லையே அப்படின்ற ஒரு எண்ணம் உண்டாகலாம். ஒரு ஃபியர் வருது, ஒரு பயம் வருகிறது. அந்த lost sheep would have lost the destination, it has lost its ways. And and எப்படி போக வேண்டும் என்பது அந்த ஷீப்புக்கு வந்து தெரியல. போகிற பாதை எல்லாமே இந்த பாதை போனாலும் இதுதான் கரெக்டாக இருக்குமோ, இந்த பாதை போனாலும் இதுதான் கரெக்டாக இருக்குமோ அப்படின்ற ஒரு சிந்தனை உண்டாகி, எந்த பாதையிலையாவது போகலாம், இந்த சைடு போகலாம், இல்லை அப்படி போகலாம், இல்லை இந்த சைடு போகலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அது பாட்டுன்னு போயிட்டு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையின் மத்தியில் ஆல் ஆஃப் அ சடன் ஒரு சத்தம் கேட்கப்படுகிறது. அது யாருடைய சத்தம் என்று பார்த்தால் அந்த மேய்ப்பனுடைய சத்தமா இருக்கிறது. இந்த சத்தத்தை அந்த ஆடு அறிந்திருக்கிறபடினால அது என்னுடைய மேய்ப்பனுடைய சத்தம் என்பது அதுக்கு தெரியுது. அது தெரிஞ்ச உடனே அந்த பயம் எல்லாம் நீங்கி போய் திருப்பியும் தன் மேய்ப்பனுடைய அடைக்கலத்துக்குள்ள வருது, தன் மேய்ப்பன் இடத்துல வருகிறது. ஆஹ் இதுக்கப்புறம் திருப்பியும் தன் மேய்ப்பனால வழி நடத்தப்படுகிறது. நிறைய நேரங்கள்ல இன்னைக்கு நம்ம உலகத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், ஒரு கடினமான சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், ஒரு ப்ராப்ளம்ஸை வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு கைடன்ஸ்ல போகணும், என்ன மாதிரியான வழியில நாம் வழி நடத்தப்பட வேண்டும், என்ன காரியங்களை நான் செய்ய வேண்டும், எதை செய்தால் நான் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும், எதை செய்தால் என் தேவனுக்கு ஏற்றபடியாக வாழ முடியும் அப்படின்ட்டு ஒரு சிந்திக்கிற வேலையில நிறைய டைம்ல வந்து அந்த சுச்சுவேஷன்ஸ்குள்ள போயிட்டு அந்த சுச்சுவேஷன்ஸ் தான் நம்மளை ரூல் பண்ணி அப்படியே கொண்டு போயிடுது. மேய்ப்பனுடைய சத்தத்தை கேளாதபடிக்கு எதையோ பார்த்து கொண்டு நம்ம பாட்டுன்னு அப்படியே போயிடுறோம். சம்டைம்ஸ் ப்ரெஷர் அதிகமாக அதிகமாக எதை பண்ணணுன்றது தெரியாம நம்ம இதை பண்றது அதை பண்றது இதை செய்யலாமா அதை செய்யலாமான்றது நம்மளோட டெஸ்டினேஷனே லாஸ்ட் டெஸ்டினேஷனே நம்ம இழந்துட்டு நம்ம பாட்டுன்னு நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அநேகர் சில நேரங்கள்ல அந்த மாதிரி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு அப்படிப்பட்ட